எம்மா, வாமா, வா. எப்படிம்மா இருக்க? அண்ணன் அண்ணிலாம் எப்படிம்மா இருக்காவ? எம்மா, உனக்கு என் மேல அந்த கோவம்லாம் போயிட்டு. இருங்கம்மா, இட்லி எடுத்து வச்சு தரேன், சாப்பிடுங்க.
ஒண்ணு வேண்டாம். இதுக்குதான் இந்த காதல் கத்திரிக்காய்லாம் வேண்டான்னு உன்கிட்ட நான் அத்தனை தடவை படிச்சு படிச்சு சொன்னேன். கேட்டியா அலமேலு? இப்ப கஷ்டப்படுறது யாரு?
அம்மா, எனக்கு என்னம்மா கஷ்டம்? நான் நல்லா தானே இருக்கேன்.
நல்லா இருக்கியா? வயித்துல பிள்ளைய சுமந்துக்கிட்டு இட்லி கடை போட்டுட்டு இருக்கா. உன் புருஷனெங்க வீட்டுக்குள்ள படுத்து தூங்கியானோ?
எம்மா, அவர் அப்படியெல்லாம் பேசாதம்மா. அவர் வேலைக்கு போயிருக்காரு.
வேலைக்கு போயிருக்கானா? வேலைக்கு. பொண்டாட்டி வச்சு காப்பாத்த தெரியாதவன்லாம் என்ன வேலைக்கு போய் என்ன பிரயோஜனம்?
எம்மா, அவர் என்னைய நல்லாதாம்மா பாத்துக்கிடியாரு. நீ அவர் அப்படிலாம் பேசாதம்மா.
நல்லா பாத்துக்கிறிய லட்சணம் தான் தெரியுதே. தெருவுல நிக்க வச்சு இட்லி விக்க விட்டுருக்கா உன்னைய. வயித்துல பிள்ளைய சுமந்துக்கிட்டு நீ இட்லி வித்துட்டு இருக்க. சே, இதெல்லாம் எந்த ஊர்ல நடக்கும்? அவன் அவன் பொண்டாட்டிய தாங்கு தாங்கு தாங்கியான். ஆனா இங்க மாசமா இருக்க பிள்ளைய இட்லி விக்க விட்டுருக்கான். சே, அவன் என்ன மனுஷன்?
எம்மா, என் புருஷன் ரொம்ப நல்லவர்மா. அவர் அப்படிலாம் பேசாதீங்கம்மா.
நல்லவனா நல்லவன். உன் அண்ணன் உனக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை பார்த்திருந்தான் தெரியுமா? அரசாங்க உத்தியோகத்துல இருக்க மாப்பிள்ளைய பார்த்திருந்தான். அவனை கட்டியிருந்தா நீ ராணி மாதிரி வாழ்ந்திருக்கலாம் அலமேலு. நம்ம வீட்டுலதான் இவ்வளவு காலம் கஷ்டப்பட்டா. கட்டி கொடுக்குற இடத்துலயாவது நீ நிம்மதியா இருக்கணும்னு நான் நினைச்சேன். ஆனா அந்த மாப்பிள்ளை வேண்டான்னு இவன் தான் பெரிய ஊர்ல இல்லாத மாப்பிள்ளைன்னு போய் கட்டினா பாரு. மனுஷனா அவன்லாம்? மாசமா இருக்க பிள்ளைய இட்லி வியாபாரம் பண்ண விட்டுருக்கான். அதுவும் தெருவுல நின்னு. கேட்டா வேலைக்கு போறானா வேலைக்கு. என்ன வேலைக்கு போய் என்ன பிரயோஜனம்? கட்டின பொண்டாட்டி ஒழுங்கா பாத்துக்கிட துப்பு இல்லையே.
அம்மா, அவர் அப்படி பேசாதங்கம்மா. என்ன பண்ணி தொலைக்க, எங்க கஷ்ட காலம் இப்படி இருக்கு. நீயே எங்களை சேர்த்துக்கிடல, அவர் வீட்லயும் எங்களை சேர்த்துக்கிடல. ராஜா மாதிரி பிரஸ் கடை வச்சு வேலை பார்த்துட்டு இருந்த மனுஷன் அவரு. இப்போ பிரஸ் கடையே அவிய வீட்டுல தர மாட்டேன்னு சொல்லிட்டாவ. பாவம், எனக்காக தினமும் மூட்டை தூக்கிட்டு வந்து எனக்கு சோறு போடியாருமா. இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷன் யாரும்மா இருக்கா? பாவம், எனக்காக ரொம்ப கஷ்டப்படி அவருக்கு கொஞ்சம் உதவியா இருக்கட்டும் தான் நான் இப்படி இட்லி கடை போடியம்மா. அவருக்கு அந்த பிரஸ் கடை இருந்தா நான் எதுக்கு இப்படி இட்லி கடை போடணும்? அவிய வீட்டுல எதுவுமே தர மாட்டேன், சொத்து பத்தும் தர மாட்டேன், அந்த கடையும் தர மாட்டேன்னு சொல்லிட்டாவ. அவர் பாவம் மனசுடைஞ்சு போயிட்டாருமா. எனக்காக எல்லாத்தையும் இழந்துட்டாரு. அவருக்காக இந்த ஒரு சின்ன உதவி கூட நான் செய்யாம இருந்தா நான் மனுஷியே கிடையாது.
உன்னை அவன் இந்த நிலைமையில வச்சிருக்கும் போது அவனை விட்டு கொடுத்துறாத. நம்ம வீட்டுல நீ இப்படியே இருந்தா வீட்டுல நீ இருக்கதே வெளியே தெரியாது. அந்த மாதிரி தான் நான் உன்னை வளர்த்திருந்தேன். ஆனா இப்போ தெரு தெருவா உட்காந்து இட்லி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கா.
எனக்கு இதுல ஒண்ணும் கேவலமா தெரியல. என் புருஷனுக்காக நான் உழைக்காம வேற யாரு உழைப்பா? எங்களுக்கு வேற யாரு இருக்கா? நல்லது கெட்டதுனாலும் நாங்களே தானே எங்களை பார்த்துக்கிடணும். எவ்வளவு சொந்தம் இருந்து என்ன பிரயோஜனம்? யாருமே எங்களுக்கு கூப்பிட்ட குரலுக்கு உதவிக்கு வர மாட்டேங்காவளே.
நீங்க பண்ணின காரியம் எப்படி? பிறவு யார் வருவா? எனக்கு தான் இதெல்லாம் பார்க்கும்போது ரத்த கண்ணீர் வருது.
அம்மா, ஏதோ தெரியாம பண்ணிட்டோம்மா. எனக்கு அவரை பிடிச்சிருந்து, அவருக்கும் என்னைய பிடிச்சிருந்து, அதனால தான் நான் உன்கிட்ட வந்து சொன்னேன். நீயும் ஏத்துக்கிடையில, அவர் வீட்லயும் ஏத்துக்கிடையில. பிறகு நாங்க என்னம்மா பண்றது? பிடிக்காத ஒருத்தரை கட்டிக்கிட்டு வாழ முடியுமா? அதான் என்ன வேணாலும் நடந்துட்டு போட்டோன்னு பிடிச்ச நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். கடைசியில அவர் வீட்லயும் அவரை ஏத்துக்கிட மாட்டேங்காவ, என் வீட்லயே நீ ஏத்துக்கிட மாட்டேங்கிய. இப்போ யாரும் இல்லாத அனாதையா நாங்க இருக்கோம். ரொம்ப கஷ்டமா இருக்குமா. மாசமா பிள்ளைகள் இருந்தா பெத்தவிய வீட்டுல என்னென்னமோ பண்ணுவாவ, பிடிச்சதெல்லாம் வாங்கி தருவாவ. ஆனா எனக்கு பெத்தவிய இருந்தும் ஒண்ணுமே செய்யல, அவருக்கும் பெத்தவிய இருந்தும் ஒண்ணும் செய்யல. எல்லாம் எங்க விதி. நாங்க வேலை செஞ்சு பொழைச்சிக்கிட்டு இருக்கோம். இதையும் ஒரு ஒருத்தரும் வந்து ஒண்ணு ஒண்ணு பேசாதங்கம்மா. நாங்க எக்கேடோ கெட்டு போறோம் நினைச்சு விட்டுட்டு போங்க.
அலமேலு.
எத்தை, என்னத்தே இவ கூட எல்லாம் நின்னு பேசிட்டு இருக்கிய? பிள்ளை பாசம் இழுத்துருச்சோ?
இல்லம்மா.
என்னத்தே, இவ செஞ்சதெல்லாம் உங்களுக்கு மறந்து போச்சோ? இவளால நம்மளுக்கு எவ்வளவு பெரிய அவமானம். போற இடத்துல எல்லாம் காரி துப்பியாவ. என் புருஷன் தலை நிமிர்ந்து நடந்தவரு, இவளால இப்ப தலை குனிஞ்சு நடக்காரு. என் குடும்பத்து சைடுல எனக்கு மரியாதையே போச்சு இவளால. எல்லாரும் காரி துப்பியாவ. உங்களுக்கு எல்லாம் மறந்து போச்சோ? அவளை பார்த்த உடனே பாசத்துல பொங்குறிய.
ஐயோ இல்லம்மா.
வேற எதுக்கு இங்க வந்திய? மைனி, நீங்க எங்க அம்மைய சத்தம் போடாதீங்க மைனி. அவிய நீ ஏசுறதுக்கு தான் வந்தாவ. ஏசுறதுக்கு வந்தாவளா? ஏசுறதுக்கு. எத்தை, இவளெல்லாம் ஏசுறது கூட இவ கிட்ட வரக்கூடாது. இவளை பார்க்கறதே நம்மளுக்கு கேவலம். இவளால இவ அண்ணக்காரன் அந்த மாப்பிள்ளை வீட்டுல எவ்வளவு அசிங்கப்பட்டாங்க இவளுக்கு தெரியுமா? இல்ல சொந்தக்காரவியெல்லாம் ஒரு ஒரு வார்த்தை பேசியாவளே, அதுதான் இவளுக்கு தெரியுமா? ஏசுனா மட்டும் உங்க மவ திருந்திருவான்னு நினைக்காதுங்க. எப்பவுமே இவெல்லாம் திருந்த மாட்டா. போர்டு காலி.
அப்படிலாம் பேசாதம்மா, வா போவோம்.
என்ன மவ பாசம் இழுக்குதா?
இல்லம்மா, அவ கூட நம்மளுக்கு என்ன பேச்சு? நீ தானே சொன்ன நீங்க பேசிட்டு இருந்ததுனால தான் நான்லாம் இங்க வந்தேன். இல்லனா இவ மூஞ்சில கூட எனக்கு முழிக்க இஷ்டம் இல்ல. எப்படிப்பட்ட மாப்பிள்ளைய பார்த்து வச்சிருந்தா அவிய, அதை விட்டுட்டு இவனை கட்டிட்டு இங்க வந்து இட்லி வித்துட்டு திரியா. இதே எங்களுக்கு பெரிய அவமானமா இருக்கு. பாக்குறவிய கேக்குறவிய எல்லாம் அவர் தங்கச்சி இட்லி விக்கா இட்லி விக்கான்னு சொல்லியாவ. இவளுக்கும் இவ புருஷனுக்கு அசிங்கம் இல்ல, எங்களுக்கு தான் அசிங்கமா இருக்கு.
நாங்க யார் பணத்தையும் திருடல, யார் சொத்துக்கும் ஆசைப்படல, உழைச்சுதான் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கோம்.
சை, வாய மூடு. பேச வந்துட்டா. எத்தே, வாங்க போவோம். இனி நீங்க இவ கடை பக்கம் வரத பார்த்தேன் மனுஷியா இருக்க மாட்டேன். வாங்க.
அப்படி நாங்க என்னதான் பாவம் பண்ணோமோ தெரியல. ஒருத்தர் ஒருத்தர் மனசார விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அது அவ்வளவு பெரிய தப்பா? எதுக்கு எல்லாரும் இப்படி பேசியாவ? அத்தை என்னடானா ஒரு பக்கம் வந்து ஏசிட்டு போறாவ, இவ என்னடானா ஒரு பக்கம் ஏசிட்டு போறாவ. எப்படின்னா ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க தானே போறாவ. நான் விருப்பப்பட்டவரை கல்யாணம் பண்ணது அவ்வளவு பெரிய தப்பா போயிட்டா? இதெல்லாம் என்னைக்குதான் சரியாகுமோ தெரியல. என் பிள்ளைய பார்த்து எடுத்தாலும் இவ இப்படிதான் பேசுவா போல. பேசாம இந்த ஊர்ல இருந்து வேற ஊருக்கு போயிடலாமான்னு தோணுது. ஒரு ஒருத்தர்ட்டையும் பேச்சு வாங்கி முடியல. நான் மாசமா இருக்கேன்னு தெரிஞ்ச பிறகு எப்பவுமே இனி சந்தோஷமா இருக்க போறோம்னு நினைச்சேன். ஆனா எல்லாரும் வந்து வேதனை தான் படுத்தியாவ. அவர் இன்னைக்கு வந்த உடனே கேட்கணும் வேற ஊருக்கு போயிடலாமான்னு.
ஏக்கா. என்னப்பா தம்பி? ஏக்கா, 10 இட்லி பார்சல் வேணும். பார்சலப்பா? ஒரு 5 நிமிஷம் இதை கேட்டுட்டாரு.
ஐயோ அம்மா, எங்க அம்மா என்ன அடி அடிச்சுட்டா. ஐயோ, இப்படி என்னைக்குமே அடிச்சதே இல்லையே, எதுக்கு இப்படி அடிச்சா? அவன் கூட பேசுனதுக்கே இந்த அடினா காதலிக்கேன்னு சொன்னா எப்படிலாம் அடிப்பா? ஐயோ, சொல்லிடவே கூடாது. ஆமா, அம்மா பின்னாடி மீன் தானே கழுவிட்டு இருந்தா, எப்படி நான் அவன் கூட போனதை கண்டுபிடிச்சா? யாராவது வந்து சொல்லியிருப்பாவ்ளோ? யார் பார்த்த வேலைன்னு தெரியல. ஆனா எங்க அம்மா அடியில பின்னி எடுத்துட்டா. இதுக்கு மேல அவனை பார்க்கவும் கூடாது, பேசவும் கூடாது. அவன் வேற ஓடி வந்துரு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்னானே. ஐயோ, ஓடி போனா அவ்வளவுதான், எங்க அம்மா என்னைய கொன்னே போட்டுருவா. அலமேலக்கா காதலிக்கும் போது ஓடி போயிருங்க ஓடி போயிருங்கன்னு சொன்னதே நான் தான். ஆனா இப்ப என் காதல்னு வரும்போது பயமா இருக்கே. அலமேலக்காக்கு எவ்வளவுலாம் தைரியம் சொன்னேன். இப்ப யோசிச்சு பார்க்கும்போது தான் தெரியுது, அலமேலக்கா தான் இந்த உலகத்திலேயே தைரியசாலி. நான் தான் பயந்தா கோலியா இருக்கேன். என்ன பண்றது, ஒரே குழப்பமாலாம் இருக்கு.
நெட்டமாரி,
ஏம்மா, அடிச்சது போதும்மா, மறுபடியும் அடிச்சு விடாத.
என்ன வாசலையே பார்த்துட்டு உட்கார்ந்திருக்கா? எப்ப ஓடலாம்னு காத்துட்டு இருக்கியோ?
ஐயோ, இல்லம்மா.
இனி அந்த பையன் கூட பேசுறது பாக்குறதுன்னு பார்த்தேன், காலை உடைச்சு உன்னைய வீட்டுக்குள்ளே போட்டு விடுவேன். வீட்டை விட்டு வெளியே போக கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
அம்மா, அந்த பையன் கூட நான் சும்மா தாம்மா பேசினேன். எதுக்குமா இப்படி அடிச்சா? ஏம்மா சந்தேகப்படியா?
நீ சும்மா தான் போவ, சும்மா தான் பேசுவேன்னு எனக்கும் தெரியும். ஆனா இந்த ஊர்க்காரிகள் கண்ணு வாய் மூக்குன்னு வச்சு பேசுவாள்வே. அதுக்கு தான் சொல்லி, அவனுக்கு கல்யாணம் முடியற வரைக்கும் நீ இந்த வீட்லயே இரு, வெளியே எங்கேயும் போக கூடாது.
அம்மா, அலமேலக்கா வீடு வரையும் போயிட்டு வரேம்மா.
எவ வீட்டுக்கும் போக கூடாது. வீட்டை விட்டு வெளியே போனா பிச்சு விடுவேன். வேற ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்து அங்க உன் மவ நிக்கா, இங்க உன் மவ நிக்கான்னு சொல்லுவா. உன்னை கட்டி கொடுத்தாதான் எனக்கு நிம்மதி. சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே. என்னம்மா? அம்மா, காவேரி அக்கா வீடு வரைக்கும் போயிட்டு வரேன். உங்க அக்கா வீட்டை விட்டு வெளியே போகாம பாத்துக்க. அவ வீட்டை விட்டு வெளியே போனா உனக்கு சேர்த்து அடி விழுன்னு சொல்லிட்டேன். அம்மா, அக்காவை நான் போகாம பாத்துக்கிறேம்மா. அப்படியே போனா ஓடி வந்து உன்கிட்ட சொல்லாம வந்துடுறேன். ஆ, சரி. கவனமா இருந்துக்க சொல்லிவிட்டேன். வெளியே போனா கால் ஊறி போடும்.
போக மாட்டேம்மா.
நான் போயிட்டு வாரேன். அது வரைக்கும் இங்கதான் இருக்கணும்.
ம், சரி.
ஏக்கா, என்னாச்சுக்கா? எதுக்கு அழுதுட்டே இருக்கா? அம்மா அடிச்சது என்ன வலிக்குதோ?
பின்ன வலிக்காம?
அம்மா கிட்ட உன்னைய மாட்டி விட்டதே நான் தான்.
அட குட்டி சாத்தா, நீயா?
நான் தான். நீ அந்த பையன் கூட பேசிட்டு போறத பார்த்தனா அம்மாட்ட போய் சொல்லிட்டேன். அதனால தான் அம்மா உன்னைய அடி பிச்சு எடுத்துட்டா.
உன்னை எனக்கு என்ன பண்றேன் பாரு.
நீ என்னைய ஏதாவது பண்ணா நான் அம்மாட்ட நீ வெளிய போனான்னு சொல்லிடுவேன். அப்புறம் அம்மா உன்னைய கும்மு கும்முன்னு கும்முவா, பரவாயில்லையா?
பிசாசு என் உயிரை வாங்குறதுக்காகவே எனக்கு தங்கச்சியா பிறந்திருக்கு. சே, ஒவ்வொரு வீட்டுல தங்கச்சின்னா எவ்வளவு பாசமா இருக்கு அக்கா மேல. இதுவும் இருக்குதே குட்டி பிசாசு. இருடி, ஹோம்ஒர்க் எழுதுவால, எடுத்து கிழிச்சு போட்டுறியே. எங்க அம்மைக்கு அறிவே இல்லை. இந்த குட்டி சாத்தானால எனக்கு காவலுக்கு வச்சுட்டு போயிருக்கா. இது ஒண்ணுனாலே பத்துன்னு சொல்லி கொடுக்கும். இப்ப சொல்லவா வேணும்? என்னை எங்க அம்மாட்ட மாட்டி விட்டு அடி வாங்கி தந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நான் என்ன பண்ணுவேன்? அவனை போய் பார்க்கவும் முடியாது, பேசவும் முடியாது. எங்க அம்மா வெளியவே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டா. அவன் நான் வேணும்னா ஓடி வான்னு சொல்லிட்டான். இல்லைன்னா அந்த மஞ்சு கழுத்துல தாலி கட்டிடுவேன்னு சொல்லிட்டான். ஐயோ, என்ன பண்றதுனே தெரியலையே. அலமேலக்காவுக்காவது நாங்க ரெண்டு பேரும் இருந்தோம். எப்படியோ அவிய ஆசைப்பட்டவரோட கல்யாணம் முடிச்சு வச்சுட்டோம். எனக்கு உதவி செய்ய யார் இருக்கா?